நீடாமங்கலம் தலைமை காவலர் குடி போதையில் மன்னார்குடி விரைவு பயணிகள் ரயில் வண்டியில் மாற்றுத்திறனாளி ரயில் பெட்டியில் ஏறி அங்கிருந்த மாற்றுத்திறனாளியை கொடூரமாக தாக்கிய சம்பவம் மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார்குடியிலிருந்து நீடாமங்கலம் வழியாக சென்னை வரை செல்லும் பயணிகள் விரைவு வண்டியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான ரயில் பெட்டியில் கருணாநிதி என்பவர் நேற்றைய முன்தினம் இரவு பயணம் செய்துள்ளார். அப்போது பயணிகள் ரயில் நீடாமங்கலம் ரயில் நிலையம் வந்தபோது நீடாமங்கலம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்து வரும் பழனிவேல் என்பவர் அனைத்து ரயில் பெட்டிகளிலும் கூட்டம் அதிகமாக இருந்ததால் மாற்றுத்திறனாளிகளது ரயில் பெட்டியில் விதிமுறைகளை மீறி ஏறியுள்ளார். அப்போது அப்பெட்டியில் பயணித்த கால்களை இழந்த மாற்றுத்திறனாளி கருணாநிதி என்பவரை குடி போதையில் இருந்த தலைமை காவலர் பழனிவேல், நான் போலீஸ், நான் மட்டும்தான் சீட்டில் உட்காருவேன் என கருணாநிதியை மிரட்டியதோடு தரையில் உட்கார் என தாக்கியுள்ளார். அப்போது மாற்றுத்திறனாளி கருணாநிதி இந்த பெட்டி மாற்றுத்திறனாளிகளுக்கானது எனவும் போலீசாக இருந்தாலும் இதில் ஏறக்கூடாது என கூறினார். அப்போது ஆத்திரமடைந்த குடி போதையில் இருந்த காவலர் பழனிவேல் தகாத வார்த்தைகளால் அவரை திட்டி மீண்டும் தாக்கியுள்ளார். இதனை அப்பெட்டியில் இருந்த மற்றொரு மாற்றுத்திறனாளி தனது செல்போனில் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். இந்நிலையில் மாற்றுத்திறனாளி கருணாநிதி திருவாரூர் ரயில்வே இருப்பு பாதை காவலரிடம் கொடுத்த புகாரின் பேரில் நீடாமங்கலம் தலைமை காவலர் பழனிவேல் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இச்சம்பவம் மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பினை ஏற்படுத்தியுள்ளதோடு தலைமை காவலர் பழனிவேலை கைது செய்யவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.